ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என் ஃபேஸை எந்த அளவுக்கு பிரைட்டாக மாற்றிருக்கோம் பாருங்க. ரொம்ப டேன் ஆயிடுச்சுங்க, கருத்து கண்ணங்கரைன்னு ஆயிடுச்சு ஃபேஸு, பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. ஆனால் நான் இந்த பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண உடனே நானே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறிடுச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணோம். ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன், எப்படி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு விளக்கமாக புரியும். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டூப்பர் ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் இந்த பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்றது பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஃபேஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோங்க. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கேரட்டும் ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ண முடியல அப்படின்னா தாராளமாக துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லாவே இன்னும் ஃபைனாக அரைபடும். இப்போ நம்ம ஒரு கேரட்டை ஃபுல்லாக நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி நம்ம நடுப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த காம்பு பகுதியை நம்ம சேர்க்காம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தக்காளி நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து தண்ணி வந்து நம்ம சுத்தமாக ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் இதை வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். ஏன்னா தக்காளிலேயே ஆல்ரெடி ஜூஸ் இருக்கும். அதுமாதிரி கேரட்லேயும் ஓரளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா லெமன் தாங்க. இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு விதைகளெல்லாம் நீக்கிக்கலாம். நீக்கிட்டு இதை லெமனை வந்து நம்ம ஜூஸாக எடுக்காமல் இதில் வந்து கால்வாசி பழத்தை அப்படியே நம்ம இதில் சேர்க்க போகிறோம். தோலோடையே சேர்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஜூஸ் தோல் எல்லாமே நமக்கு பயன்படும். அப்படியே உள்ளே போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துறவே கூடாது. தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு. இதனுடைய கலர் பார்க்கும்பொழுதே நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. கேரட்டும் தக்காளியும் சேரும்பொழுது ஒரு சூப்பரான கலர் வந்து நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதேமாரி நம்ம ஃபேஸையும் அருமையான ஒரு கலராக மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா. ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா வெள்ளையாக மாற்றி தரதுக்கு இந்த ஜூஸ் வந்து எக்ஸலண்ட்டாக பயன்படுங்க. இப்போ நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு பாருங்கள். இதோட ஜூஸ் நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு வடிகட்டி எடுக்கும் பொழுது. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பொடியை சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்ல, அது என்ன பொடி அப்படின்னா உளுந்து மாவு தாங்க. உளுந்து பொடியை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த உளுந்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பொடியை வந்து நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி உளுந்து பொடி, உளுந்து மாவு வந்து நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ அது கூட வந்து நல்லா ஹனி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படியே ஊற்றிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் நமக்கு இன்னொரு விதமாக பயன்படும். அதனால் ஜூஸ் மிச்சம் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதை என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த ஜூஸ் வந்து நீங்கள் வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் கூட தாராளமாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லிக்விடாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காக மாறிடும். ஏன்னா இதில் வந்து உளுந்து மாவு நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப இந்த மாதிரி திக்காக மாறிடுங்க. அப்படி ரொம்ப உங்களுக்கு திக்காக இருந்தால் நீங்கள் மறுபடியும் ஜூஸ் ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம், வாங்க.
ஹாய், என் ஃபேஸ் எவ்வளோ டல் ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப வேலைங்க, வெளியிலலாம் போயிட்டு வந்ததுனால ஃபேஸ் ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் ஆயிடுச்சு. ஆனால் இதை வந்து நான் சரி பண்ணாமல் விடவே மாட்டேங்க. அதுக்கு தான் இப்போ நான் சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரொம்ப டேனாக இருக்குது உங்களுக்கு, நீங்கள் வெயில்
இல்லைனா அலைஞ்சிட்டு வந்து டல்லா இருக்கு அப்படின்னு என்ன நினைச்சாலும் சரி, சூப்பரா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்டான பேக் தான் இப்ப நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நம்ம அந்த பேக் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எதுவா இருந்தாலும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸ்ல பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க சோப்பு, ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி எது போட்டு யூஸ் பண்ணி உங்க ஃபேஸை க்ளீன் பண்றதை விட இந்த மாதிரி நேச்சுரலா நம்ம இப்ப எப்படி க்ளீன் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி ஜூஸ், தக்காளி கேரட், லெமன்
ஜூஸ் மிச்சம் இருந்துச்சுல்ல, அந்த ஜூஸை தான் இதில் எடுத்து வச்சிருக்கேன் இந்த பவுலில். இப்போ இது கூட இன்னொரு பொருளை முக்கியமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா சக்கரை தாங்க. இந்த மாதிரி சர்க்கரையை வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் ஒன்று எடுத்துக்கலாம். அந்த காட்டனில் இதை அப்படியே நம்ம டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து எப்படின்னா லெமன், கேரட், அப்புறமேட்டு தக்காளி பழம், இதுதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல், நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு சூப்பராக கிளன்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாகவும் மாற்றி கொடுக்கும். இது வந்து நிறைய நமக்கு இதில் நிறைய சத்து இருக்குது. நம்ம இதை ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராதுங்க. நல்லா இந்த மாதிரி காட்டன் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நெக்கெல்லாம் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ டேன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நல்லா பிரைட்டாக இருக்கும் என் ஃபேஸ். ஏன்னா இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நேச்சுரல் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே. நான் கெமிக்கலுக்கே போக மாட்டேங்க, அது எனக்கு ஒத்தும் வராது. எப்பயுமே இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணிட்டு போவேன். எனக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது.
முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாகவே யூஸ் பண்ணி பழகுங்க. அதான் நமக்கு நல்லது. இன்றைக்கி எவ்வளவோ கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் விற்கிறாங்க, ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம ஃபேஸை வந்து நல்லா உடனே உடனே 7 நாளில் பிரைட் ஆக்கிடும், 5 நாளில் பிரைட் ஆக்கிடும் அப்படிலாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிரைட் ஆக்கிடும் தான். ஆனால் அதனுடைய சைட் எஃபெக்ட் ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதனால் அந்த மாதிரி கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுறத விட நம்ம கிச்சனில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக க்ளோவாக நல்லா அதாவது சுருக்கங்கள் இல்லாமல் எல்லாமே நம்ம பாதுகாத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸ் வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இந்த ஜூஸ் மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எடுக்கும்பொழுது கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன டோனர்க்கா என்ன டோனர்க்கா பேர் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா அது என்ன டோனர், எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நெக்கில் உள்ள அழுக்காலாம் எப்படி எந்த அளவுக்கு எடுக்கும் அப்படின்றத அந்த வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். தேவைன்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்தாச்சு. நம்ம வந்து இதை வந்து வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அப்படியே கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் விட்டோம்னா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான பேக் தாங்க நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, இதை வந்து உளுந்து மாவு நம்ம சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோதான் லிக்விடாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணாலும் கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறிடும். பாருங்க எப்படி இருக்குன்னு கலரு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இந்த பேக்கும் ரெடியாக இருக்கு. நமக்கு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸ் பாருங்க எவ்வளோ ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது பாருங்க. நம்ம ஆரம்பத்தில் ஃபேஸ் பார்க்கும்போது ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருந்துச்சு. ஆனால் நம்ம அப்ளை பண்ணி 2 மினிட்ஸில் பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேஸு நல்லா பிரைட்டாக இருக்குது. இப்போ நம்ம பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணவே தேவையில்லை, நான் வாஷ் பண்ணவே இல்லை. இப்போ இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கிறேன் நான் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த கலர் பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி திக்காகவே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸை வந்து கண்டிப்பாக ட்ரை ஆகாது. ஏன்னா இதில் ஹனி நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக ட்ரை ஆகாது. நல்லா மாய்ஸ்சராக தான் உங்கள் ஃபேஸை வச்சுக்கும். நல்லா நம்ம அந்த உளுந்த மாவு வந்து நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கி, அது மட்டும் இல்லை சாஃப்டாகவும் பார்க்குறதுக்கு ஒரு ஷைனிங் க்ளோ கொடுக்கும் நம்ம ஃபேஸ்க்கு. நீங்கள் உளுந்தை வந்து நல்லா அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் தேவையோ இந்த மாதிரி பேக் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பேக்கை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணணுன்றது அவசியம் கூட இல்லை. நீங்கள் ரொம்ப அதிகமாக டேனாக இருக்குது, உங்கள் ஃபேஸ் பிரைட்டாகவே இல்லை, பார்க்குறது ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாரத்துக்கு 3 டைம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்களேன். 1 வீக்கில் உங்கள் ஃபேஸில் அவ்வளோ ஒரு மாற்றம் தெரியும். உங்களை எல்லாருமே கேட்பாங்க, எங்கே எதாவது பார்லர் வந்து போயிட்டு வந்தீங்களா, ஃபேஸுக்கு ப்ளீச் பண்ணிட்டு வந்தீங்களா, ஃபேஷியல் பண்ணீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு அருமையான ஃபேஸ் பேக் தான் இது. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்லயே ஹோம் மேடாக செஞ்சிட்டோம்னா அவ்வளோ வந்து நேரத்துலேருந்து பணத்துலேருந்து எல்லாமே நமக்கு மிச்சம். இதுக்காகலாம் தொட்ட தொண்ணூறுக்கும் நம்ம வந்து பார்லர்லாம் போயிட்டு வந்தோம்னா நிறைய காசு வேஸ்ட்டுங்க. அந்த மாதிரிலாம் போகாமல் இந்த மாதிரி வீட்லேயே ஹோம் மேடாக நிறைய இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இருக்க இருக்க நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து கலர் இம்ப்ரூவ் ஆகும். அதுவும் நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கக்கூடிய, அதாவது நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு உங்களுக்கு லைவாக தான் காட்டுறேன். காட்டிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் நம்பணும் அப்போ தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணாமல் வீடியோ போட்டுறாங்க, அதை நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல. அதே மாதிரி நம்ம வீடியோவை நீங்கள் நினச்சிட வேண்டாம். நான் ஒன்று ஒன்றுமே என் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்டி அதோட ரிசல்ட்டையும் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ நம்பி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கலனா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்கிறேன். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அப்படி நம்ம விட்டுறலாம். நல்ல இதை உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வேலையை கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த நேரத்தில் இந்த ஃபேஸில் அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வரப்போகுது அப்படின்றது தெரிய போகுது. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. எதையுமே யோசிக்காதீங்க. டக்குன்னு ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து அடிப்பகுதியில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு நல்லா சாரெல்லாம் பிழிஞ்சிருங்க. அதுக்கப்புறமே நம்ம ஃபேஸில் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிழிஞ்சிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்பொழுது நல்லா நம்ம ஃபேஸ் வந்து இன்னும் பிரைட்டாகவும் க்ளோ கொடுக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறது. சும்மா மைல்டாக நீங்கள் தண்ணி தொட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இருந்தாலும் தக்காளி பழத்தில் இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ஃபேஸை வந்து நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு அப்படியே வர வரன்னு இழுக்காது. ஏன்னா நம்ம ஹனி எல்லாம் அதில் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் ஈரத்தன்மையாக தான் இருக்கும். அதுமாதிரி நம்ம ஃபேஸில் வந்து டேமேஜ் பண்ணவே பண்ணாது இந்த பேக் மட்டும். ஒரு சில பேக் அதாவது ரொம்ப வர வரன்னு இருக்கிறது அந்த மாதிரி ஃபேஸ் வந்து டேமேஜ் பண்ணணும். நம்ம அப்ளை பண்ணிட்டு என்றைக்குமே பேசக்கூடாது. நம்ம அப்படியே அமைதியாக விடணும், ரிலாக்ஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸ் நல்லா அப்சர்வ் ஆகி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நமக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். பாருங்க, நம்ம ஃபேஸை நம்மளே பார்த்து ஷாக் ஆகுற மாதிரி பிரைட்டாக இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து லைட்டாக ஒரு ஸ்க்ரப் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. அதுக்காக நீங்கள் டக்குன்னு வாஷ் மிஷினில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வீடியோ உங்களுக்கு காட்டணும் இல்லையா, நான் என்னுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு லைவாக தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன். நீங்கள் என்ன அப்படியே போய் டேரெக்டாக வாஷ் மிஷினில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்க என் ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம துடைக்க ஆரம்பிக்கல, துடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். பாருங்க எல்லாம் ஸ்பூனில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து காட்டன் வச்சு துடைச்சிக்கலாம். வாவ், நினச்சி பார்க்கலங்க இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட்டுங்க. செம்மையா பிரைட்டன் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பேக்கும் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நிரந்தரமான கலர் வந்து நமக்கு கிடைக்கும். இதுவே கெமிக்கல் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு அந்த நேரத்துக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கும். இதே நம்ம வெயிலில் போனால் கொண்டா நம்ம ஃபேஸ் வந்து அப்படியே டேனாக மாறிடும். அப்படியே வந்து இன்னும் அதிகமாக கலர் வந்து குறைச்சி போயிடும். ரொம்ப பிளாக்காக நம்ம ஃபேஸை வந்து காட்டுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஃபேஸை வந்து நான் லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துடுறேன். ஃபுல்லாக ஃபேஸை வந்து நல்லா தண்ணி விட்டு அலம்பியாச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்க. செம்மையாக நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுத்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், நினச்சே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு நல்ல நல்ல ரிசல்ட். செம்ம ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாற்றிருக்கு. அதேமாதிரி பார்க்கறதுக்கு நல்ல க்ளோ இருக்கு பாருங்க, நல்ல பிரைட்டாக க்ளோவாக பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங் இருக்கு. சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பேக் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதை வாரத்துக்கு 3 டைம் மட்டுமே நீங்கள் போட்டால் போதும். இது வந்து டெய்லி போடணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு வாரம் மட்டும், அதாவது 3 டேஸ் மட்டும் அதை வந்து தொடர்ந்து போட்டிங்கனாலே உங்கள் ஃபேஸ் வந்து அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக என் ஃபேஸ் நீங்கள் ஸ்டார்டிங்கே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. நல்லா பாருங்க, என் ஃபேஸ் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டார்டிங்கே ஃபேஸ் பார்த்துருப்பீங்க எவ்வளோ டல்லாக டேனாக இருந்துச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக ஆகிட்டும். வெறும் 20 நிமிஷம் தான் நம்ம ட்ரை ஆக விட்டுருந்தோம். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இதுக்காக நீங்கள் மாய்ஸ்சரைசர் எதுவுமே கூட அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா ஃபேஸ் நல்லா எப்படி மாய்ஸ்சராக தான் இருக்கும். நம்ம இதை சேர்த்துக்கிறதுனா அந்த மாதிரி பொருட்கள்லாம் சூப்பராக ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.